பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். மத்தேயு 17:20 கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் மலையை பார்த்து பெயர்ந்து அப்பாலே போ என்று சொல், அது அப்பாலே போகும் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். சிறிய அளவிலான முழுமையான விசுவாசம் உனக்கு இருந்தால் நீ நம்ப முடியாத அளவிற்கு, எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு, நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்விலே அற்புத காரியங்கள் நடக்கும் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். இங்க விசுவாசத்தினால் நீதிமான் பிழைக்கிறான் என்று. யாரெல்லாம் விசுவாசி, யாரெல்லாம் நீதிமான்கள்? இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருமே நீதிமான்கள் என்று இங்கு அழைக்கப்படுகிறது. ஒரு விவசாயி கொஞ்சம் விதைகளை தன் கைகளில் எடுத்துக்கொண்டு அதிகமான அறுவடை நான் செய்வேன் என்ற விசுவாசத்துடன் அவர் நிலத்திலே விதைகளை விதைக்கிறார். அதே போலதான் நாமும் கூட ஒரு சிறிய அளவிலான ஜபமா இருந்தாலும் அதை முழு விசுவாசத்துடன் நம் தேவனிடத்திலே தெரிவிக்கும் பொழுது நம் வாழ்விலே அற்புதங்கள் நிகழ்வது உறுதி. உதாரணமாய் ஒரு சிறிய கதையை நாம் பார்க்கலாம். ஒரு தாயும் தந்தையும் ஒரு சிறிய மகனும் இருக்கிறார்கள். அந்த ஊருக்குள்ளர மழையே இல்லாமல் வறண்டதா காணப்படுகிறது. அப்பொழுது அவர் தாய் தகப்பன் விவசாயத்தையே எதிர்நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறதுனால் மழை அங்கு இல்லை. இந்த சிறிய மகன் ஸ்கூல்ல இருந்து வரும்பொழுது கையில ஒரு பேப்பர், ஒரு நோட்டீஸோட ஓடி வருகிறான். அவன் அம்மா கடை வந்து சொல்லுகிறான், அம்மா அம்மா இந்த பேப்பரை பாருங்க, நாளை மறுதினம் நம்ம ஊர்ல ஜப கூட்டம் வைத்திருக்கிறாங்களா, நம்ம எல்லாரும் போகலாம் என்று அவன் சொல்லுகிறான். அப்பொழுது அவங்க அம்மா சொல்றாங்க, இல்லப்பா எத்தனை மணிக்கு வைத்திருக்காங்க? 6 மணிக்கு. என்னால் 6 மணிக்கு வர முடியாது, நான் வயல்ல இருந்து வந்து வீட்டு வேலையெல்லாம் சமையலெல்லாம் முடித்து விட்டு பிறகு வருகிறேன், நீ மாத்திரம் போப்பா என்று அவங்க அம்மா சொல்றாங்க. அந்த மறுநாள் வந்தது. அவன் ரெடியாய் கிளம்பி போகும்பொழுது அவங்க அம்மா கிட்ட சொல்றான், அம்மா நான் போயிட்டு வரட்டுமா என்று. போயிட்டு வா பிள்ளையேன்னு அவங்க அம்மா மகனை பார்த்து சொல்லும் பொழுது, அம்மா எனக்கு ஒரு கொடை கொடுங்கம்மான்னு கேட்குறான். அவங்க அம்மா சொல்றாங்க, வெயில் கூட இல்லையாப்பா, இரவு நேரம் ஆயிடுச்சு, எதுக்குப்பா உனக்கு கொடை வேணும்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அப்ப அந்த குட்டி மகன் சொல்லுது, அம்மா நாங்க தான் மழைக்காக ஜெபிக்க போறாங்களே ஜெப கூட்டத்துல, ஜெபித்து முடிவதற்குள்ள இந்த மழை வந்துருமே, நான் நனைஞ்சிடுவேனே, அதற்காக எனக்கு ஒரு கொடை கொடுங்கம்மான்னு கேட்கிறான். இந்த குழந்தையுடைய, இந்த சிறு மகனுடைய விசுவாசம் எப்பேற்பட்டதா இருக்கிறது. அந்த சிறு பிள்ளைகளை போல எனக்கு இதயம் வேணும் என்று தேவன் கூட கேட்கிறார். சிறு, அதாவது இன்னோசென்ட் ஹார்ட் வேணும் என்று சொல்கிறார். அப்படியே நம்பக்கூடிய ஒரு இதயம். நம்ம எல்லாம் வளர்ந்தவர்களா இருக்கிறதுனால, ஞானத்தில் முதிர்ச்சி அடைந்தவர்களா இருக்கிறதுனால நம்ம என்ன செய்கிறோம், நம்புவதற்கு கொஞ்சம் டவுட் பண்ணி விடுகிறோம். அந்த டவுட்டு தான் நம் தேவன் அவர் விருப்பப்படுவதில்லை நம்மிடத்தில். அவருக்கு சந்தேகமில்லாத ஒரு விசுவாசம், முழுமையான விசுவாசத்தை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் நம் தேவனாகிய கர்த்தர். இங்கே நாம் பார்க்கிறோம், தேவன் எப்பேற்பட்ட விசுவாசத்தை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தேவனுக்கு விசுவாசம் இல்லாமல் தேவனை சந்தோஷப்படுத்த முடியாது. விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். தேவன் நம்மை எப்படி அளக்கிறார் என்றால், நம்முடைய விசுவாசம் கணுக்கால் அளவா, முழங்கால் அளவா, இடுப்பளவா, கழுத்தளவா, தலையளவா என்று அளந்து பார்க்கிறார். அதற்கு தான் மனிதன் முகத்தை காணுகிறான், தேவன் இங்கே உள்ளதை அறிகிறார் என்று நமக்கு தெரியும். நம் விசுவாசம், நாம் என்னமானாலும் வாயில சொல்லிக்கொள்ளலாம், நான் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன் என்று. ஆனால் நம் உள்ளத்தை அறிபவர் தேவனாய் இருக்கிறபடியால் நம் விசுவாசத்துக்கு தக்கபடிதான் அவர் அற்புதங்களை நம் வாழ்க்கையில நிகழ்த்துகிறார். தேவன் மூன்றாவதாக அவர் நம்மிடத்தில அற்புத அதிசயம் செய்ய வேணுமானால் நாம் முழுமையாக அவரை விசுவாசிக்க வேண்டும். நம் வாழ்க்கையில அற்புத அதிசயங்கள் நடக்கும் பொழுதுதான் அதை மற்றவர்கள் பார்த்து நம்பக்கூடியவர்களாய் இருப்பார்கள். ஏனென்றால் இந்த உலகத்துல எல்லாருக்குமே அதுக்கு எடுத்தாலும் ஒரு சாட்சி, ஒரு எவிடன்ஸ் வேணும். இல்லைன்னா நம்புவது ரொம்பவும் கடினமான ஒரு விஷயமா இருக்கிறபடினா இங்கே அந்த விவசாயி முழுமையான மனதுடன் எதையுமே எதிர்பார்க்காமல் எனக்கு அதிகமான பலன் கிடைக்கும் என்று ஒரு சந்தேகமும் இல்லாமல் அப்படியே போய் விதைக்கிறார். அதே போலதான் நம்ம கூட தேவனிடத்துல எந்த சந்தேகமும் இல்லாமல் எதைகளை நாம் அதாவது விதைக்கிறோமோ அதை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்க வேண்டும். இது என் வாழ்க்கையில கூட நடந்த நிறைய, என் வாழ்க்கையில நிறைய அற்புத காரியங்கள் நடந்திருக்கிறது. நான் ஒன்றொன்றாய் சொல்லுகிறேன். முதலில் என் வாழ்வில ஒரு அற்புதம் நடந்தது. 2003 பிப்ரவரி மாதம் எங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறார்கள். நாங்கள் வீடு வேணும் என்று நான் இப்போ வசிக்கிற ஏரியா பக்கமாக போகும்பொழுது அங்கே தேவனுடைய ஆலயம் இருந்தது. அப்பொழுது நான் சொன்னேன், ஆண்டவரே, ஏசப்பா உங்களுக்கு சித்தமானா நீங்க இங்க இருக்கிற இடத்துல நான் வரும்படி எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துருங்க சுவாமி அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவ்வளோதான் சொல்லிட்டேன். சின்ன பசங்க, சின்ன குழந்தைங்க எப்படி இந்த குட்டி பையன் விசுவாசிச்சால அதே விசுவாசம் நான் அப்படியே சொல்லிட்டு போயிட்டேன். போயிட்டு 2 மாதங்களில என் தேவனாகிய கர்த்தர் எனக்கே தெரியாமல் இந்த லேண்டை வாங்கி என் கணவர் வீடு கட்டி நாங்கள் கடைசியில் டைல்ஸ் போடும்பொழுது என்னை கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டை காட்டுகிறார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. வீடை பற்றி அல்ல, என் தேவன் நான் சும்மா மனசுல நினைச்சேன் ஜஸ்ட், அது எவ்வளோ பெரிய அற்புதம் நிகழ்த்திருக்கிறார். ஏனென்றால் நம் தேவன் நம் முழுமையாக நம்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அப்போ அங்கே நான் முழுமையாக நம்பி இருக்கிறேன். எனக்கே தெரியவில்லை, சும்மா நான் சொன்னேன். அது என் வாழ்க்கையில் அப்படியே அற்புதங்கள் நிகழ்ந்தது. அதே போலதான் நம் வாழ்விலே எதுவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தேவனிடத்தில் முழுமையான விசுவாசத்துடன் நீங்கள் கேட்பீர்களானால் கண்டிப்பாய் பெற்றுக்கொள்வீர்கள். இங்கே நாம் இந்த சிறிய கடுகு விதையை பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில சிறியது என்றால் மிகவும் நாம் குறைவாக மதிப்பிடக்கூடியவர்கள். சிறியது என்றால் பலவீனம் என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். சிறிய காரியம் என்றால் அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாய் நாம் இருக்கிறோம். இதுதான் மனிதனுடைய பார்வை. ஆனால் நம் தேவனாகிய தேவனுடைய பார்வையில் அந்த சிறியதை தான் பெரியதாக மாற்றக்கூடிய ராஜாதி ராஜனாய் அவர் இருக்கிறார். அவர் சிறிய காரியத்தை தான், அந்த சிறிய விதையை தான் பெரிய மரமாய், அந்த கடுகு விதை பெரிய செடியாய் வளருகிறது உயரமாய். அதனால்தான் சிறிய காரியங்களை குறித்து நாம் எப்பொழுதுமே ரொம்ப அலட்சியமாகவோ குறைவாக மதிப்பிடக்கூடாது. நம் வாழ்க்கையில கூட எத்தனையோ உபத்திரவங்கள், பிரச்சனைகள், வியாதிகள், வறுமைகள், அவமானங்கள், துன்பங்கள் எதேதோ வருகிறது. இல்லை என்று யாரும் மறுக்க முடியாது. அப்பொழுது ஒரு சிறிய அளவான ஜெபத்தை முழுமையாக நம் தேவனிடத்திலே தெரிவிப்போமானால் நம் வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அற்புத காரியங்கள் நம் வாழ்க்கையில நடக்கும். பிரியமானவர்களே, அதை நாம் உறுதியாக நம்ப வேண்டும், முழுமையாக நம்ப வேண்டும். அதற்காக தான் ஒரு விவசாயி கொஞ்சமான விதைகளை கொண்டு போய் அதிகமான அறுவடை செய்வேன் என்ற விசுவாசத்தினால் நிலத்தில் விதைக்கிறதை போல நம்முடைய சிறிய அளவிலான ஜபத்திலும் முழுமையான விசுவாசத்துடன் தேவனிடத்திலே நாம் தெரிவிக்கும் பொழுது இந்த சிறிய விசுவாசம் பெரிய அற்புதத்தை செய்யும் என்பது உறுதி. இதை நாம் எல்லாரும் விசுவாசிக்க வேண்டும். சிறிய ஜபமா இருந்தாலும், ஒரு நிமிஷம் ஜெபித்தாலும் முழுமையாக அப்படியே அந்த சிறிய மகனை போன்று நாம் விசுவாசத்துடன் ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம் தேவன் மனிதன் அல்ல.
அவர் நம் ஜெபிக்கும் பொழுது பார்த்து கொண்டு மௌனமாயிருப்பதற்கு நம் விசுவாசத்திற்கு தக்கபடி அவர் அற்புத அதிசயங்கள் செய்கிறவராக இருக்கிறார். அதனால் சிறிய விசுவாசம் நம் வாழ்விலே எப்பொழுதுமே முழுமையாக இருக்குமானால் அது பெரிய அற்புதங்களை செய்யும் என்பது உறுதி. கர்த்தர் தான் இந்த வார்த்தைகளெல்லாம் ஆசீர்வதிப்பாராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் அனைவருக்கும் சந்தோஷம் சமாதானம் என்றென்றும் உங்களோட கூடவே இருப்பதாக. ஆமென்.